வணக்கம், இது Tamil dialogue two point O Bigg Boss season நைன்ல ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துட்டு இருந்தோம்ல சீக்ரெட் டாஸ்க், அதை ப்ளே பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த ரியாக்ஷன்ஸை இந்த வீடியோவில் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பிக் பாஸ் அந்த சீக்ரெட் டாஸ்க் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி விஜய் சேதுபதி சொல்றாரு, உங்க எல்லாருடைய பிரச்சனை இருக்குல்ல, அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்னொருத்தருக்கு ரிவார்டா மாறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சாண்ட்ராக்கான ரிவார்ட், நான் வந்து இந்த ரெண்டு சீசன்ல இதுதான் முதல் குறும்படம் அப்படின்னு சொல்லிட்டு குறும்படத்தை பார்த்துருங்களேன். அதுக்கு முன்னாடி என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு நீங்க கெஸ் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, இங்க பார்வதி பாத்தீங்கன்னா சாப்பிட்டதா சார் அப்படின்றாங்க. சாப்பிட்டதா மறுபடியும் முதல்ல இருந்தா அப்படின்னு தான் நம்ம பார்த்தோம். அது வந்து வேற ஒன்றும் இல்லை, அது இவரும் சொன்னாரு, சபரியும் வந்து அரோரா வந்து திருடி சாப்பிட்டாங்களாம். ஸோ அந்த மேட்ரா. அப்புறம் அவர் வந்து பாத்தீங்கன்னா பிரவீன் ட்விஸ்ட் பண்ணானா ஏதாவது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இப்ப குறும்படம் போடுறாங்க. முதல்ல பாத்தீங்கன்னா ஏ என்னை கண்டுபிடிச்சிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ரியாக்ஷன் கொடுத்துருக்காரு சபரி. யோ கேட்கும் போது பிரவீன் ட்விஸ்ட் பண்ணிட்டானா, இங்க அரோரா திருடி சாப்பிட்டதா அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தேன். ஆனா எஸ், இவர் சொன்னாரு அது டாஸ்கா கூட இருக்கலாம், ஒரு நாலு பேருக்கு வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்கலாம், அதனால அந்த நாலு பேர் இப்படி பண்ணலாம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா அந்த பாயிண்ட் நிக்கணும்ல, எல்லாத்தையும் சொல்லிட்டு ஏதாவது ஒண்ணு ஒரு பத்து பால தூக்கி அடிப்போம், அதுல ஏதாவது ஒண்ணு படும் அப்படின்னு பண்றது இல்ல, அது இல்ல ப்ரிடிக்ஷன், கொஞ்சம் கரெக்டா பண்ணும்ல. ஸோ அங்க அவர் கோட்டை விட்டாரு. அதுல வந்து அவர் திருப்தி வேற, நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சிலையா நிக்க வச்சாங்க. இல்லைன்னா இவரும் வந்து பெருசா மாட்டிருப்பாரு அந்த அந்த சீக்ரெட் டாஸ்க்ல. ஸோ இதுல பாத்தீங்கன்னா ஹைலைட்டு வாண்டடா ஒரு பீஸ் வந்து மாட்டிக்கிட்டே இருக்குல்ல, அது வந்து விக்ரம். விக்ரம் பாத்தீங்கன்னா அங்க சொல்லுவார் பாருங்க டைலாக் ஒண்ணு, அவங்க சாண்ட்ரா வந்து குவிட் பண்ணிட்டாங்க செஃபா, நான் குவிட் பண்றேன்னு சொன்னதும் பாத்தீங்கன்னா வியானா கிட்ட போயிட்டு பன்னெண்டு மடங்கு நல்லா இருக்கணும். அது என்ன பன்னெண்டு மடங்கு பன்னெண்டு மடங்கு நல்லா இருக்கணும் அப்படின்னாருல. அதெல்லாம் வந்து ரிப்பீட் பண்ணி வச்சு செஞ்சு விட்டுருந்தாரு எடிட்டர். எடிட்டர் யாரோ நம்மால போல இருக்கு, சிறப்பா செய்யறாரு செய்தாரு விக்கல்ஸ அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ பார்வதி வியானா அப்படியெல்லாம் சாக்கா நிக்கிறாங்க. முடிச்சா மொத்தமா போச்சா, நம்ம பயங்கரமா ஸ்கோர் பண்ணிட்டோம்னு நினைச்சோம். அதுலயும் பாத்தீங்கன்னா வியானா தான் அதுல பாவம் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா அந்த குறும்படத்திலே வருது இல்ல, அந்த சட்னிக்குள்ள முடி இருந்தது, அந்த முடியை தூக்கி போட்டு தான் அதை உங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்கல்ல. அந்த மேட்ரை வந்து இந்த வியானா எத்தனை இடத்துல ரெஜிஸ்டர் பண்றாங்க தனியா போயிட்டு. அது வந்து நான் கெஸ்ட்டு கொடுக்கல, நேரடியா சாண்ட்ரா கிட்ட பேசிடலாம். ஆனா அப்படி பேசாம கனியக்கா கிட்ட அப்புறம் அவங்க டீம்மேட்ஸ் கிட்ட இந்த மாதிரி ஒரு ஒரு இடத்துல உட்காந்து நம்ம கெஸ்ட்டுக்கெல்லாம் அதை கொடுக்கல, அதை வந்து நம்ம டீம்ல தான் சாப்பிட்டோம். அப்போ வந்து நான் பண்ணக்கூடாது, முடிவு இருந்தால் அதை கொடுக்கக்கூடாது அப்படின்னா அப்போ என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல. அப்படி சொல்லாம வந்து அதை வேற மாதிரி எடுத்துட்டு வந்து எங்க வந்து சொல்றாங்க பாத்தீங்களா, அது தப்பு இல்லையா தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பெருசா ஒரு கேஸ் எழுதுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டு இருந்தாங்க. கிரெடிட் ஸ்டீலர் அப்படின்னு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம்ல, அது வினோத்தையும் சொல்லி நாமினேட்டும் பண்ணியிருந்தாரு. ஸோ அப்படி அவங்க பெரிய ஒரு கனவோட வந்தாங்க, சாண்ட்ராக்கு வந்து செம்ம அடி இருக்கு, நமக்கு பயங்கரமா கைத்தட்டல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மொத்த பேருமே பாத்தீங்கன்னா பல்பு வாங்கினாங்க. ஸோ அதுவும் எண்டு ஷாட் இருக்குல்ல, சாண்ட்ரா அப்படி காலை தூக்கி போட்டு இந்த சோஃபால உட்கார்றது என்ன மாதிரியான ஒரு மாஸ் மூமெண்ட் இல்லை அது, செம்ம மாஸ் மூமெண்ட்டு. எல்லாருமே ஏஞ்சி கை தட்டுறாங்க, ஸ்டாண்டிங் ஓவேஷன்லாம் கொடுத்தாங்க.
விக்கல்ஸ் விக்ரம் அவரும் ஆரம்பத்திலேயே எஞ்சிக்கிறாரு, மற்றவங்களாம் எஞ்சிக்கிறதுக்கு முன்னாடியே எல்லாம் நீட்டா போகுது. இப்ப விஜய் சேதுபதி வந்து பாராட்டுறாரு, சூப்பரா பண்ணுங்க, சூப்பர். அதாவது இவங்க கண்டுபிடிக்காத போது கூட பாத்தீங்கன்னா அதுவும் ஒரு வகையில சாண்ட்ராக்கு பாராட்டு தான், மிக சிறப்பா பண்ணீங்க சாண்ட்ரா அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டுறாரு. பாராட்டிட்டு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் உங்க ரெண்டு பேர்ல யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ணீங்க. ஒருத்தரை வந்து டைரக்டா நாமினேட் பண்ணலாம், இவங்க யாரா பண்றாங்கன்னு தெரியல. ஆனா கடைசியில ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, சாண்ட்ரா அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸை யூஸ் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வந்திருக்கு. நாமினேஷன் லிஸ்ட் வந்திருக்கு, அது என்னன்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த வீடியோல பார்ப்போம். ஆனா அவங்க அதை யூஸ் பண்ணல, ஏன்னா அவங்களும் நாமினேஷன்ல வந்துட்டாங்க. இதுல எண்டு டைலாக் ஒண்ணு, சபரி வந்து இவரை பார்த்து சொல்லுவாரு, வாட்டர் மெலனை பார்த்து அவரை கன்வின்ஸ் பண்றதுக்காக எனக்கு பதில் சலையா நீ போய் நில்லு அப்படின்னு சொன்னா அவர் நிக்க மாட்டேன்னு அடம் பிடிச்சிட்டு இருந்தாரு. அப்ப வந்து கன்வின்ஸ் பண்றதுக்காக நீ தான் குட் லக் இந்த பிக் பாஸ் சீசன் நைனுக்கு இந்த நிமிஷத்துல இருந்து அப்படின்லாம் சொல்லுவார்ல. அந்த டைலாக் வந்து அவரு சும்மா சொல்லியிருக்கலாம், ஆனா அந்த டைலாக் வந்து ரொம்ப பர்ஃபெக்டா சாண்ட்ராக்கு பொருத்தலாம் இல்ல. இந்த சம்பவம் பாத்தீங்கன்னா அந்த சீசனுடைய பெஸ்ட் மொமெண்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படி சாண்ட்ரா சிறப்பாக அதை பண்ணி முடிச்சாங்க. திவாகர் கிட்ட போய் சாரி சொல்றாங்க, வீணா கிட்ட சாரி சொல்றாங்க, ஹேக் பண்றாங்க, சாரி நான் டாஸ்க்காக தான் பண்ணேன்னு சொல்லிட்டு அப்படியே விக்கல்ஸ் கிட்ட போயிட்டு சாரி சொல்ல போனா போனா அவர் பாத்தீங்களா என்னென்ன அடுகிறாரு பாருங்க அந்த விக்கல்ஸ். நம்மளா விட்டாலும் வாண்டடா ஒரு பீஸ் வந்து மாட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி தான். இப்போ விஜய் சேதுபதி கேட்கும் போதே அவங்க சொன்னது என்னன்னா, என்ன ஒருத்தரை ஃபயர் பண்ணோம், திவாகரை ஃபயர் பண்ணுவோம், குவிட் பண்ண வைக்கணும், அதை வந்து வியனா கிட்ட சொல்லி கன்வின்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன் சார், ஈஸியாக முடிஞ்சிடும் போனேன் சார், ஆனால் முடியல சார். அங்கே போனால் வந்து இவர் ஸ்டபனா நிற்கிறாரு, வியனா பார்த்தீங்கன்னா பயங்கர டஃப் கொடுக்குறாங்க, சம்மந்தமே இல்லாமல் விக்கல்ஸ் விக்ரம் அவர் உள்ள வந்துட்டாரு. அவர் உள்ள வரும்போது இவங்க சொல்லுவாங்க எனக்கு ஃபயர் பண்ண ரைட்ஸ் இருக்குல்ல நான் பண்ணுவேன் அப்படின்னு. ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் ஸ்டாண்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வந்து ஓகே அப்படின்னாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சப்போர்ட் பண்றேன்னு சொல்லிட்டு நீங்க குவிட் பண்றதுனா பண்ணுங்க அப்படின்லாம். அது என்ன உருட்டு உருட்டுனாங்க, அது பிக் பாஸ் கொடுத்த பொசிஷன், அது எப்படி நீங்க வந்து மாற்ற முடியும்? ஏன்னா டேய் பிக் பாஸ்னா உங்க மேனேஜர் போஸ்டா கொடுத்தாரு ஃபர்ஸ்ட், திவ்யாவுக்கு தானே கொடுத்தாங்க, அதுல வந்து இவர் வந்து நிக்கல. அதே போல எல்லாமே மாறுதலுக்கு உட்பட்டது தானே, மாறலாம்ல. ஆனா அப்படி ஒரு உருட்டு உருட்டணும்னா இங்கேயும் அப்படிதான் உருட்டுறாரு பாருங்களேன். இங்க வந்து சாண்ட்ரா மன்னிப்பு கேட்க வர்றாங்க, ஃபர்ஸ்ட் எழுந்து கை தட்டுற சாண்ட்ரா மன்னிப்பு கேட்க வரும்போது அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, டாஸ்க் தானக்கா அப்படின்னு சொல்லியிருந்தா அது வேற. இவர் உடஞ்சி அழுதுட்டாரா, அதுக்கு பார்த்தீங்கன்னா என் பதவி, என் ஸ்டாரு, என் ஃபேமிலியோட நிம்மதி, இவருடைய ஃபேமிலியோட நிம்மதிக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு? நீ டாஸ்க் ஒழுங்கா பண்ணாம நீ வந்து மொக்க வாங்கினா அதுக்கு அவங்க எப்படி பொறுப்பாக முடியும்? மென்டல் ஹெல்த்து எல்லாமே போச்சு. என் எமோஷன்னா அவ்வளோ சிம்பிளா உங்களுக்கு? நான் அப்படி அழுகுறேன், காதுல வந்து சிம்பிளா அதாவது ரகசியமா சொல்லிருக்கலாம்ல, சீக்ரெட்டா இது சீக்ரெட் டாஸ்க்குன்னு. இவன் என்ன நினைச்சிட்டு இருக்கான், சீக்ரெட் டாஸ்க்னா ஒருத்தர் ஒருத்தர் காதுல போயிட்டு ரகசியமா சீக்ரெட் டாஸ்க் சீக்ரெட் டாஸ்க் அப்படின்னு சொல்றதா சீக்ரெட் டாஸ்க் நினைச்சிட்டு இருக்கானா? என்னடா லாஜிக் இது? இதுல வந்து இவரு ஒரு ட்ரோல் சேனல் வச்சு இவங்க மத்தவங்கள கலாய்ப்பாங்க வந்து ரொம்ப மோசமா இருந்து. ஃபர்ஸ்ட் பேச போறாங்க, என்கிட்ட வராதீங்க தயவு செய்து எனக்கு வந்து ஸ்பேஸ் கொடுங்க, என்னக்கா ஒரு டாஸ்க் தானக்கா, என் எமோஷன் எவ்வளவு பெருசு தெரியுமாக்கா அப்படின்லாம் சொல்லி அனுப்புறாரு. அதுக்கப்புறம் அங்க போறாங்க, பார்வதி பார்வதியை பத்தி சொன்னது வந்து செம பல்பு பார்வதிக்கானா.
பார்வதி மற்றவங்ககிட்ட பயங்கரமா பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா சாண்ட்ரா வந்து நக்கல் அடிச்சாலும் நான் ஒன்றும் மேனேஜர் இல்லை, நான் இப்படிதான் பண்ணுவேன் அப்படின்லாம் வந்து பார்வதி மாதிரியே பண்ணி காட்டினாலும் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் பார்க்கறது கியூட்டா தான் இருந்துச்சு. பார்வதி மாதிரி எல்லாம் வந்து ஒரு மாதிரி இரிட்டேட்டிங் எல்லாம் இல்லை. ஸோ இப்போ பார்வதி இவங்க சாண்ட்ராவா சொல்லியிருந்தாங்க, ரொம்ப சிம்பிளா முடிஞ்சிரும் அப்படின்னு நினைச்சேன் சார், அப்புறம் பார்த்தா முடியல, ரொம்ப டஃப் ஆயிடுச்சு, முடிஞ்சு போச்சா, இனிமேல் டாஸ்க் பண்ண முடியாதா அப்படின்னு தோணுச்சு. சரி கடைசியாக ஒன்று ட்ரை பண்ணுவோமே, எக்ஸ்ட்ரீமா ஏதாவது பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு போய் உட்கார்ந்தேன். கரெக்டா வந்து வாயை கொடுத்தாங்க இந்த பார்வதி அப்படின்னாங்க. பார்வதி தானே அங்க கொடுத்தது, வந்து எல்லாத்தையும் லவ்ட்டிட்டு போயிடுவீங்களா, சுட்டிட்டு போயிடுவீங்க அப்படின்லாம் வார்த்தையை விட்டா கடுப்பாவாங்கல்ல, ஓ என்கிட்டே வார்த்தையை உரியா அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா புடிச்சிட்டாங்க. அதுதான் டேர்னிங் பாயிண்ட். ஸோ பிஜேஎஸும் கலாச்சிருந்தாரு, அது நல்லா வருமே பாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ பார்வதி ஏஞ்சி வந்து அப்புறம் என்ன இப்படி இப்படி நீங்க என்னது இது அப்படின்னா, அங்கங்க வந்து மசாலா தோறு மாதிரி வந்து தூணல, அதை தான் நான் சொல்றேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா வந்து ஓ உனக்கு இப்படியெல்லாம் தோணும்ல, அப்படியெல்லாம் தோணும்ல, புரியுது புரியுது, நல்லா பண்ணுங்கடி கூத்து அப்படின்னு சொல்லிட்டு அப்பயும் பார்வதிக்கு உள்ள எரிச்சல் தான். அதை கொஞ்சம் வேற மாதிரி காட்டுறாங்க. பார்வதியே பரவாயில்ல விக்கல்ஸோட ஒப்பிடும்போது இல்ல, ஏன்னா வந்து அவங்க வந்து ஒன்று சிரிச்சுட்டு ஓ டாஸ்கா உள்ளுக்குள்ள எரியும் தான், இப்படி ஒரு நம்மளை முட்டாளாக்கி இப்படி ஒரு மாஸ் மொமெண்ட் கொடுத்துட்டாங்களே, நான் இல்ல இருந்திருக்கணும் அங்க, நான் மட்டும் அங்க இருந்திருந்தா என் மாமியார் மிரண்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு துப்பாக்கியில சத்தியன் சொல்லுவார்ல விஜயம் பார்த்து, அந்த மாதிரிதான் ஒவ்வொருத்தருமே நினைச்சிருப்பாங்கல்ல, நான் அந்த இடத்துல இருந்தேன்னா என் ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா மிரண்டிருப்பாங்க, நான் எல்லாம் இருந்திருக்கணும் அங்க அப்படின்னு ஆசைப்படலாம், செய்யணும்ல. இதுல சபரி வந்து பாத்தீங்கன்னா நான் அப்பவே சொன்னேன், டாஸ்கா இருந்தாலும் இதெல்லாம் பண்ணக்கூடாதுல்ல, இது வேற மாதிரி பண்ணலாம்ல, வேற மாதிரி எப்படி பண்ணி கிழிச்சிருவீங்க நீங்க, இவரா இருந்தா பண்ருவாரா வேற மாதிரி பண்ணணும்ல, சும்மா வாய் தான் அடிச்சு விடுறது, இருந்தாலும் ஒரு எக்ஸ்ட்ரீம் ஒண்ணு பண்ணாங்க அப்படின்னு சொல்லும் போது இப்ப விக்கல்ஸ் விக்ரம் பாத்தீங்கன்னா எல்லாருமே பாராட்டுறாங்க. இவரே அறியாம ஏஞ்சிட்டார்ல முதல்ல கை தட்டுறதுக்கு, அப்ப நாமளும் பாராட்டணும்னு சொல்லிட்டு அக்கா புரியுதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா சாரிக்கா நீங்க டாஸ்க்காக தான் பண்ணீங்க, என்ன என் பதவி என்கிட்ட சொல்லியிருந்தீங்கன்னா பதவியை காப்பாத்திருக்கலாம், என்னையும் டாஸ்க்ல சேர்த்து இருந்தீங்கன்னா நம்ம மேனேஜராகவே இருந்திருப்பேன், நான் ஸ்டாரை வச்சிருந்திருப்பேன், எப்படி வந்து கூப்பிடுவாங்க, கொடுக்கப்பட்டது டாஸ்க் ரெண்டு பேருக்கு, இவரை வந்து சேர்த்துக்கணுமா, இவருடைய மென்டல் ஹெல்த் போயிடுச்சான், தேவையில்லாததுக்கெல்லாம் அழுதுட்டுனே ரொம்ப அசிங்கமா இருக்கு. அவங்க அப்பா வந்து நல்லா வளர்த்துருக்க உன் பிள்ளைய, நல்ல என்ன லட்சத்துல வளர்த்துருக்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்பா சொல்லியிருப்பாரு அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. பின்ன சொல்ல மாட்டாங்களா, ஊரே சொல்லுவேன், அப்பா சொல்ல மாட்டாரா? ஸோ அதெல்லாம் ரொம்ப காமெடியா தான் இருந்தது. ஆனா இதுல இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா சீரியஸா பார்க்கும்போது எவ்வளவு மோசமா இருப்பாருங்க விக்கல்ஸுடைய கேரக்டர். அப்படியே வந்து ஒரு டாஸ்க் ஒருத்தர் பண்றாங்க, அதை அப்ரிஷியேட் பண்ணியான்னா இல்லை நீ மொக்க வாங்கிட்டுனா கொஞ்சம் அமைதியாவது உட்காரணும், அதை வந்து மட்டம் தட்டுறது, இது நீங்க இப்படி பண்ணிருக்கலாம் அப்படி பண்ணிருக்கலாம். யாரு யார் இவரு, என்ன பண்ணாரு இவரு, ஜூஸ் டாஸ்க்ல வந்து போயிட்டு சுபிக்ஷாக்கு சேலை கட்டி பொத்தி வச்ச மல்லிகை மொட்டுன்னு சொல்லிட்டு கூட்டின்னு போயிட்டு கூட்டி கொடுக்குற வேலையை பாக்குறாரு அங்க. அதானே அது அர்த்தம் அதுக்கு.
அங்க வந்து நீ ஒரு அதிகாரி கிட்ட அப்ரூவல் வாங்கினா அவர் அப்ரூவல் போனோம்னா அண்ணான்னு கூப்பிட்டு இருந்த பொண்ணை மாமான்னு கூப்பிட வச்சாரு. கேட்டா அது பிளே அப்படின்னாரு. இதுதானே கிரியேட்டிவ் பிளே. நல்ல வேளை சாண்ட்ரா வந்து இவரெல்லாம் சேர்த்துக்கல. இவரெல்லாம் சேர்த்துருந்தா இந்த மாதிரி ஏதாவது பண்ணலாம். இந்த எஃப்ஜே பண்ணால நான் வந்து ஃபேன் சார், ஆனா வந்து ஸ்டாக் பண்ற ஃபேன் சார். இது ஸ்டாக் பண்றது ஃபேனை, ஸ்டாக் பண்றது ரவுடித்தனம், ராஸ்கல் தனம், அது பொறுக்கித்தனம். அது அதை வந்துட்டு இவர் ஃபேனுன்னு சொல்லிட்டு பிரியங்கா கிட்டே ட்ரை பண்ணியிருக்கான் பாருங்க. ஸோ அந்த மாதிரி தான் மோசமா ஒன்று போயிருக்கும். அப்படியெல்லாம் போல சாண்ட்ரா சிறப்பாக முடிச்சிட்டாங்க. செம்ம பல்பு இருந்ததுலே சாண்ட்ராவும் சொல்லியிருப்பாங்க, சார் என் ஸ்கெட்சு வந்து இந்த ரெண்டு பேருக்கு தான், திவாகர் அண்டு வியனாக்கு. கடைசியில் பார்த்தீங்கன்னா வாண்டடா வந்து சிக்கினது விழுந்தது பார்த்தீங்கன்னா இந்த விக்கல்ஸு. இப்படி வாண்டடா வந்து விழுந்துட்டு ஐயோ நான் அழுதது எல்லாமே வேஸ்டா போச்சே, ஒரு நியாயமான காரணத்துக்காக அழுடா அப்படின்லாம் வந்து ஃபீல் பண்ணிட்டு இருந்தாரு. ரொம்ப அசிங்கமா இருக்கு அசிங்கமா இருக்குன்னுலாம் சொல்லிட்டு இருந்தா. அப்படி இந்த மாதிரி எல்லாருக்குமே உள்ளுக்குள்ள இருக்கும். இப்ப இது எல்லாருமே எழுந்து உண்மையா பாராட்டினது, இவங்க பாராட்டெல்லாம் உண்மை அப்படின்னா சாண்ட்ராவை நாமினேஷன்ல குத்த மாட்டாங்கல்ல, சிறப்பா டாஸ்க் பண்ணிட்டாங்க அப்படின்னு. சாண்ட்ரா அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸை அவங்க யூஸ் பண்ணிக்கல, அவங்க பிரஜனுக்கு தான் கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு பேர்ல ஒருத்தர் தான் யூஸ் பண்ணணும். ஸோ பிரஜனுக்கு கொடுத்துருக்காங்க. டைரக்டா யாரை நாமினேட் பண்ணாங்கன்னு தெரியல. வர்ற தகவல் என்னன்னா அமித் அப்படின்னு சொல்றாங்க. அமித்தா இருக்க வாய்ப்பு இருக்கு, இல்லாமலும் இருக்கலாம். அது என்னன்னு சொல்லிட்டு நம்ம அடுத்து பார்ப்போம். இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.